அம்மா கிட்ட நல்லா Mokkai vangiya தருணம் இதுதான். ஆக்சுவலாக அம்மா வந்து கிரைண்டருக்கு வந்து ஒரு பழைய கவர் தான் இருக்குது. கடைக்காரன் கொடுத்தப்போ ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர் தான் கொடுத்தாங்க. அந்த கவர் வச்சு நான் ஓட்டிகிட்ருக்கேன். கிரைண்டரே டென்ஷன் ஆகி எனக்கு புது கவர் போடுங்க, எனக்கு புது சட்டை போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லுது அப்படின்னு அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி கவரை அம்மா வந்து வாங்கி கொடுத்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்டி அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் Flipkartல வந்து இந்த கவர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நல்லா ஒர்த்தாக இருந்துச்சு. இந்த கவரு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. சரி இந்த கவர் ஆர்டர் போட்டுட்டு அம்மா கிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல. அந்த ரியாக்ஷனை நீங்களே பாருங்கள். நான் நல்லா Mokkai வாங்கினதும் இல்லாமல் நீயே போய் போட்டுட்டு போய் வேலையை பாருமான்னுட்டாங்க.
அம்மா
என்னடா செல்லம்மா?
இங்கே பாரு, கிரைண்டர் கவர்.
சூப்பர் சூப்பர். அதை கொஞ்சம் போட்டு விடுப்பா.
அப்புறம் நானே எடுத்துகிட்டு போயிட்டு கிரைண்டரை கவர் பண்ணி மூடி கொடுத்துட்டு அம்மா சந்தோஷம் தானே அப்படின்ட்டு நானே போயிட்டேங்க.